தளபதியாரே, நாளை மன்னரின் பிறந்த நாள் விழா. நாட்டு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடும் விழா. ஏற்பாடுகள் எல்லாம் தயார் செய்து விட்டீர்களா?
எல்லாம் தயார் அமைச்சரே.
புவியல் மன்னருக்கு வேடிக்கை காட்ட கிறிஸ்தவர்களை சிங்கங்களுக்கு உணவாக போட வேண்டும். அதற்கு தகுதியான உடற்கட்டுடைய கிறிஸ்தவ இளைஞர்களை கண்டுபிடித்து விட்டீர்களா?
அமைச்சரே, மன்னருக்காக கட்டப்படும் கொலு மண்டபத்தில் வேலை செய்யும் நல்ல உடற்கட்டுடைய இரண்டு இளைஞர்கள் மமதியின் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை தேர்வு செய்துள்ளேன்.
யார் அவர்கள்?
அவர்கள் பெயர் லாக்கஸ் சுமாராத்தாஸ். கிறிஸ்தவ செல்வ குடும்பத்தில் பிறந்த சகோதரர்கள். சிறைப்பட்டபின் கடினமான வேலைகளையும் மகிழ்ச்சியாக செய்கிறார்கள். பத்து ஆட்களின் வேலையை இருவருமாக செய்கிறார்கள். அத்தனை பலசாலிகள்.
பலே பலே, இவர்கள் தான் தேவை. சிங்கத்துடன் போராடி மரணமடைவதை மன்னர் பார்த்து ரசிக்க முடியும்.
அமைச்சரே, ஆப்பிரிக்காவில் இருந்து இரு தினங்களுக்கு முன்பு இரண்டு சிங்கங்கள் வந்தன. அந்த சிங்கங்களுக்கு உணவாக இந்த வாலிபர்களை அடைக்கப் போகிறேன். சிங்கங்களுடன் அவர்கள் போராடுவதும் சிங்கங்கள் அவர்களை கொல்வதும் பார்க்க மன்னருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
உண்மைதான். சரி தளபதியாரே, ஏற்பாடுகளை செய்வதுடன் நீங்களும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என மன்னர் உத்தரவு. நாளை சந்திப்போம்.
தளபதியாரே, வாருங்கள். நாளை பலி கொடுக்கும் இளைஞர்களை பார்த்துவிட்டு வரலாம்.
நான் பார்க்க தேவையில்லை.
ஏன் தளபதியாரே?
நாளை அவர்கள் பலியாக மாட்டார்கள்.
அப்படியெனில்
அவர்கள் இன்றிரவே தப்பி சென்று விடுவார்கள்.
தளபதியாரே, என்ன பேசுகிறீர்கள்? அவர்கள் தப்பிவிட்டால் மன்னர் என்னை கொன்று விடுவார்.
நீயும் சாக மாட்டாய்.
அது எப்படி தளபதியாரே?
எப்படி தப்பி சென்றார்கள், எங்கு சென்றார்கள் என்று எவருமே கண்டுபிடிக்க இயலாது.
ஏன் தளபதியாரே?
அவர்களை தப்ப வைப்பதே நான் தான்.
தளபதியாரே, என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் தப்பிக்க விடப் போகிறீர்களா?
ஆமா, நானே தான் தப்ப விடுகிறேன். காவல் நிறைந்த மமதியின் சிறையிலிருந்து தப்ப விடப் போகிறேன்.
ஏன், எதற்காக இப்படி செய்கிறீர்கள்?
அந்த கிறிஸ்தவ இளைஞர்கள் மடியக்கூடாது.
ஏன் மடியக்கூடாது?
அவர்கள் கிறிஸ்தவர்கள், இந்நாட்டின் பிரஜைகள். மன்னருக்கு வேடிக்கை காட்ட கிறிஸ்தவர்கள் தான் கிடைத்தார்களா? மன்னரின் நிலைச்ச இனத்தவரை பலி போடுங்கள். இனி இந்த நாட்டில் ஒரு கிறிஸ்தவனையும் கொலை செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன்.
அப்படியெனில் நீங்கள்?
நான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவனான நான் தளபதியாக இருந்தும் கிறிஸ்தவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்படுவதை எத்தனை நாள் தான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியும்? எரிமலை சில காலம்தான் தாக்கு பிடிக்கும். நானும் இத்தனை நாள் அமைதி காத்து விட்டேன். இனி கிறிஸ்தவர்களை கொலை செய்பவர்களை விட்டு வைக்க மாட்டேன். புல்வியன், ஏன் சிரிக்கிறாய்?
தளபதியாரே, தாங்கள் கிறிஸ்தவர் என்ற உண்மை எனக்கு முன்பே தெரியும். இன்று வசமாக மாட்டிக்கொண்டீர்கள்.
நான் மாட்டவில்லை. என் சுய உருவை நானே மறைக்காமல் வெளிப்படுத்தி விட்டேன்.
வெளிப்படுத்திவிட்டால் அந்த இளைஞர்களை காப்பாற்றி விடுவீர்களா? நான் நினைத்தபடி அந்த இளைஞர்களை சிங்கத்தின் கூண்டில் அடைத்து விடுவேன்.
இந்த தளபதி செபாஸ்டின் உயிரோடு இருக்கும் வரை அது நடக்காது.
அதையும் பார்க்கலாம். மமதியின் சிறை அதிகாரி ரவிரானிடம் பேசி முடித்து விட்டேன். அவர் நாளை அந்த இளைஞர்களை பத்திரமாக என்னிடம் ஒப்படைத்து விடுவார்.
அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன்.
மமர்தீன் சிறையில் ரவிரானை மீறி எதுவும் நடக்காது. படைக்குத்தான் தாங்கள் தளபதி, சிறைக்கு ரவிரான் தான் தளபதி.
எவன் தளபதியானாலும் இந்த அக்கிரமம் நடைபெற நான் அனுமதிக்க மாட்டேன்.
தளபதியாரே, நானே நேரில் சென்று அவர்களை அழைத்து வருவேன் பலிபோட.
புல்வியா, நீ மன்னருக்கு நெருக்கமானவன் என்று விட்டு வைக்க மாட்டேன். உன் உடலிலிருந்து தலையை துண்டித்து விடுவேன்.
அத்தனை துணிச்சலா? அதையும் பார்க்கலாம். தளபதியே, உன்னால் முடிந்தால் நாளை அவர்களை காப்பாற்றிக் கொள் பார்க்கலாம்.
என்னிடமே சவாலா? <laughs> என்னிடம் சவால் விட்ட எத்தனையோ எதிரி நாட்டு மன்னர்களை புறமுதுகிட்டு ஓட செய்தவன் நான். புல்வியா, நீ எனக்கு தூசு. உன் சவாலை நான் ஏற்கிறேன். நாளை சந்திப்போம்.
ஆ, அவமானம், அவமானம்! செபாஸ்டியன், மன்னருக்கு வலது கையாக செயல்படும் என்னையே எதிர்க்கின்றாயா? கிறிஸ்தவர்களுக்காக அரசு அதிகாரி என்னிடமே மோதுகிறாயா? செபாஸ்டியன், உன்னை உயிரோடு விட்டு வைக்க மாட்டேன். நாளை மன்னரின் பிறந்த நாள் விழா முடிந்தபின் நடப்பதை பார்.